Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் vs யூபி யோத்தா. எஸ், அவங்கள பற்றின ஸ்டாட்ஸ் கொஞ்சம் எப்போது போடுற வீடியோ தான். மேட்சுக்கு முன்னாடி என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்கலாம் அப்படின்னு ஒரு அலசு அலசுவோம். இது வரைக்கும் நடந்ததை பற்றி பேசுவோம். தமிழ் தலைவாஸ் vs யூபி யோத்தா. ஏன்னா மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி பழசை யோசிக்கணும், யார் யார் டிஃபெண்டர், யார் யார் ரைடர்னு. ரைட், அதுக்கு முன்னாடி நேற்று நடந்த ரிசல்ட் வந்து கடற்கடன்னு சொல்லிடுறேன். டபங் டெல்லி ஜெயிச்சிட்டாங்க யூ மும்பாட்டை forty is to thirty four. இவ்வளோக்கு நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, மூணு நாலு மேட்ச் ஒரு இன்ஜுரி உங்களுக்கு தெரியும். ஆஷு மாலிக் தான் உங்களுக்கு கேப்டன்னு. ஒரு நாலு மேட்சாகவே சூப்பர் டென் எடுத்துகிட்டு இருக்காரு. ம் சி டபங் டெல்லி பெட் you Mumba. ரெண்டாவது மேட்ச்சில் வந்து பெங்களூர் புல்ஸ் பெட் பாட்னா பைரேட்ஸ். ஆமாம், நம்ம சுதாகர் டீம் தோத்துருச்சு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி த்ரீல. சுதாகர் கூட கம்மி பாயிண்ட் தான் எடுத்தார்னு நினை நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ வந்து பத்து மேட்ச் விளையாடிட்டோம் நம்ம. நான் நாளைக்கு பதினொன்றாவது மேட்ச்சு, அதில் என்ன சிக்னிஃபிகன்ட் கேட்பீங்க. அதாவது ஒரு ஃபேஸ் முடிய போகுது, அப்புறம் செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகும் எல்லா டீம் கூட. மொத்தம் பன்னெண்டு டீம் இல்லையா, பதினோரு குரூப் மேட்ச்சு, பதினொன்றாவது நாளைக்கு. செகண்ட் ஃபேஸில் கண்டினியூஸாக ஜெயிச்சா தான் நம்ம குவாலிஃபை ஆக முடியும். இப்போ மட்டும் குவாலிஃபை ஆக முடியுமா முடியாதான்னு கேட்பீங்க. ஆகிறதுக்கு இருக்குது வாய்ப்பு, ஸ்லைட்டு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரெக்கார்ட் நான் சொல்கிறேன், சிக்ஸ்த்து ஸ்பாட்டு தான். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்லாம் விட்ருங்க, சிக்ஸ்த்து ஸ்பாட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிகேஎல் நைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன சீசன் அறுபத்தி மூணு பாயிண்ட் தான் சிக்ஸ்த்து பொசிஷன் எடுத்தது டபங் டெல்லி. பிகேஎல் எயிட்டில் அறுபத்தாறு பாயிண்ட் எடுத்தாங்க புனேரி பல்தான், சிக்ஸ்த்து ஸ்பாட்டு. பிகேஎல் செவனில் அறுபத்தி நாலு பாயிண்ட் பெங்களூர் புல்ஸ். ஸோ இந்த அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு இந்த இதில் தான் போகுது. நமக்கு இன்னும் எவ்வளோ ப பதினோரு மேட்ச் இருக்குது, இன்னும் பன்னெண்டு மேட்ச் இருக்குது, சாரி. அதில் பத்து ஜெயிச்சா கூட நம்ம அறுபத்தி நாலுக்கு போயிடலாம். ஸோ அது ஒரு சின்ன ஆறுதலான நியூஸ். ஸோ அறுபத்தி நாலு சிக்ஸ்த்து ஸ்பாட்டுக்கு எதிர்பார்க்கலாம். பிகேஎல் சிக்ஸ் என்னாச்சுன்னு கேட்பீங்க. அப்போ ரெண்டு குரூப்பாக இருந்தது, அதனால் இது இந்த லாஜிக் போக முடியாது. இந்த சைட்லேருந்து மூணு, அந்த சைட்லேருந்து மூணு வந்தாங்க. அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருவோம். தலைவாஸ் இந்த சீசன் ரெண்டு தான் ஜெயிச்சிருக்கோம், பதினோராவது பொசிஷன், பதினாலு பாயிண்ட்டு. யூபி யோதா நம்மளோட கொஞ்சம் பெட்டர், மூணு ஜெயிச்சிருக்காங்க, டென்த் ரேங்க் இருபத்தோரு பாயிண்ட்டு. அவங்களும் ஜெயிக்கிறதுக்காக தான் வருவாங்க. நம்ம செவன் லாஸ் இன் ரோ, கண்டினியூஸாக ஏழு மேட்ச் லாஸு, அவங்க மூணு மேட்ச் தான் கண்டினியூஸாக லாஸு. ரைட், ரெண்டு பேருக்கூட leading raider as of today, இப்போ நான் பேசுகிற வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லீடிங் ரைடர் அவங்களுக்கு வந்து பர்தீப் நர்வால் எயிட்டி செவனும் சுரேந்தர் கில் எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட். இவ்வளோக்கும் ஒன்பது மேட்ச் விளையாண்டார் சுரேந்தர் கில். அவங்க டாப் டூ பாருங்கள். வேற நம்ம டாப் டூ பாருங்கள், அஜிங்க்யா பவார் அறுபத்தாறு, நரேந்தர் அறுபத்தி மூணு. இதுதான் நம்ம லீடிங். அங்கேயே ஸ்ட்ரெயிட்டாக இருபது பாயிண்ட் டிஃபரன்ஸில் இருக்குது. அவங்க டிஃபெண்டர் பார்த்தீங்கன்னா சுமித், அவர் லெஃப்ட் கார்னர், அவர் முப்பத்தேழு. நிதிஷ்குமார் அவர் ஒரு முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆனால் நம்ம டிஃபென்ஸ் கிட்டத்தட்ட மோரலஸ் அதே மாதிரி தான். சாஹில் குலியா ஒரு முப்பத்தி நாலு, சாகர் ஒரு முப்பது டிஃபென்ஸ் பாயிண்ட்டும். ஆஸ் ஆஃப் now ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் தான். அவங்க ரைடிங் டிபார்ட்மெண்ட் நம்மளோட பெட்டராக இருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் பர்தீப் நர்வால், உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் பதிமூணு வாட்டி விளையாடிருக்கோம் யூபி யோதா வச்ச தமிழ் தலைவாஸ். ஈக்குவல் தான், ஈவன் ஸ்டீவன் தான் சொல்லணும். ஆமாம், யூபி அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்கு, தமிழ் தலைவாஸ் அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்கு, மூணு டை ஆயிருக்கு. ஆமாம், லாஸ்ட் சீசன் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. லாஸ்ட் சீசனுக்கு வரேன், அதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பாயிண்ட் எடுத்தாங்க யூபி நமக்கு எதிராக. அவங்க லோவஸ்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு. தமிழ் தலைவாஸுக்கு highest forty two points against U P Yoddha, lowest twenty four. போன சீசன் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் யூபி ஜெயிச்சது ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபோர். ரெண்டாவது match forty three twenty eight நம்ம ஜெயித்தோம். அண்ட் குவார்டர் ஃபைனலில் தான் முக்கியமான மேட்ச், அதில் டை ஆச்சு தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து விளையாண்டாங்க. அதில் தலைவர் சிக்ஸு, அவங்க ஃபோரு, அப்படி தான் ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு போனோம். அண்ட் மோஹித்தோட பாயிண்ட்டை மறக்க முடியாது, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆமாம் சார், எனக்கு ஞாபகம் இருக்குது. மோஹித் கிக் ஒன்று கொடுத்து ஒரு பாயிண்ட் ஒன்று எடுப்பார் டிஃபெண்டர். ஸோ அதே ஞாபகம் வச்சுட்டு தான் இப்போ ரீசெண்டாக போன மேட்சில் கூட மோஹித் அமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியில் ரைடுக்கு தோத்தல்ல புன்னரிப்பல் தண்டை. எனிவே அது இருக்கட்டும். அந்த குவார்டர் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நரேந்திர பதிமூணு பாயிண்ட்டு, பர்தீப் நர்வால் பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தார். ஆமாம், டஃப் ஃபைட் இருந்தது. அண்ட் ஃபார்ட்டி த்ரீ டுவெண்ட்டி எயிட்னு ஒன்று ஜெயிச்ச போன மே இதில் சீசனில் நரேந்திர பத்து பாயிண்ட்டு, அஜிங்க்யா பவார் ஒம்பது பாயிண்ட். அந்த மேட்ச்சில் பர்தீப் நர்வால் விளாட்ல. ஆமாம், ஒரு ஆறுதல் அவங்களுக்கு. போன சீசன் நடந்ததை சொல்கிறேன். ஸோ மொத்தத்தில் இதுதான், நத்திங் டு சர்ப்ரைஸ். ரெண்டு பேருமே ஈவன் ஸ்டீவன் டீம் தான். But on a given day presence of mind, game awareness, இன்னும் உஷாராக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் வந்து யார் ரைடு இருக்கிறது, யார் டிஃபெண்டரு, சப்ஸ்டிடியூட் காலி ஆகிடுச்சு, முடிஞ்சு போச்சு, சப்ஸ்டிடியூட் டூ ஆர் டையா இதுவா நான் நினைக்கலையா, ரெஃப்ரி சொல்லிட்டாரு, அதை சொல்லிட்டாலும் அவன் கிளியர் கட்ட பிளானோட போங்க. ஸ்டார்டிங் முப்பது நிமிஷம் பிளான் பண்ணுறீங்களோ இல்லையோ, கடைசி பத்து நிமிஷத்துக்கு பிளான் பண்ணுங்கப்பா. கடைசியாக பத்து நிமிஷத்தில் என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுங்க. அப்போ starting thirty minute will take care of itself. இல்லைன்னா திருப்பி பிரச்சனை தான். என்ன சார் நான் என்னத்த சொல்கிறது உங்களுக்கு தெரியும். வருத்தம் ஆதங்கத்தை தான் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் என்னோட பயங்கர கோபமாகவும் வருத்தமாகவும் இருக்கீங்கன்னா சார் வீ தோத்துட்டே வராங்க, எவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணுறது. எனிவே இதுதான் புள்ளி விவரங்கள். ஸ்டாட்ஸ் ப்ரிவியூ கேட்பீங்க, நெக்ஸ்ட் வருது ப்ரிவியூ. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எலாபரேட்டாக பேசலாம், என்ன ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு. இப்போதைக்கு தான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிவு பதத்திற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.